வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா PM Kisan திட்டத்தோட 21வது தவணை எப்போது வரும் தெளிவாக வந்த முக்கிய தகவல், அதோட பார்ட் 3 வீடியோ தான் இது. பார்ட் 1 பார்ட் 2 பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துடுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது PM Kisan திட்டத்தோட 21வது தவணை பெற என்னென்ன செய்ய வேண்டும், அதாவது பார்த்திங்கன்னா என்னென்ன அப்டேட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அந்த அப்டேட்லாம் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தவணை வருவதில் எந்த ஒரு தாமதமும் இன்றி கரெக்டாக வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முதலாவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா eKYC update பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விவசாயிகளின் eKYC முழுமையாக சரிபார்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதார் மற்றும் வங்கி கணக்கை இணைக்க வேண்டும். PM Kisan திட்டத்தோட உங்களோட ஆதார் கார்டையும் வங்கி கணக்கு எண்ணையும் நீங்கள் PM Kisan திட்டத்திற்காக பதிவு செய்யப்பட்ட வங்கி கணக்கோட ஆதார் அட்டையை இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது PM கிசானுக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட் கொடுத்துருப்பீங்க, அந்த வங்கி கணக்குக்கு உங்களோட ஆதார் கார்டையும் அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் நிலப்பதிவுகளை புதுப்பிக்கவும், அதாவது நிலப்பதிவுகள் மற்றும் சரிபார்ப்பை புதுப்பிக்கவும் சொல்லியிருக்காங்க. PM Kisan போர்ட்டலில் நீங்கள் அப்டேட் பண்ணணும், நிலப்பதிவுகளை அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அப்டேட் பண்ணிங்கன்னா PM Kisan திட்டம் வந்து உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் சொன்ன தேதியில் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி அப்டேட் பண்ணாதவங்க, மேலும் இதில் வந்து தாமதம் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தவணை வருவதில் வந்து கொஞ்சம் தாமதம் ஏற்படும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க மக்களே. அதனால் நீங்கள் வந்து உங்களோட அப்டேட் கரெக்டாக பண்ணி வச்சுருங்க. என்னென்ன அப்டேட்டுன்னு உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கு. eKYC update பண்ணிக்கோங்க, ஆதார் கார்டை வந்து பேங்க் அக்கௌண்ட்டோட லிங்க் பண்ணிக்கோங்க மற்றும் நிலப்பதிவை அப்டேட் பண்ணிக்கோங்க. மேலும் பார்ட் 4 வீடியோவில் பேமெண்ட் எப்போ வரும் அப்படிங்கிற டேட்டை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.